திருச்சி அருகே இருசக்கர வாகனத்தில் வீலிங் செய்த வாலிபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் சமயபுரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிறுமருதூர் மேம்பாலம் அருகே கடந்த 22ஆம் தேதி ஆறுமுகம் என்பவரது மகன் பரணீதரன், டேவிட் பழனிசாமி என்பவரது மகன் தேவரசன், பால்ராஜ் என்பவரது மகன் செபஸ்டின் டேனியல் ஆகியோர் மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் மோட்டார் சைக்கிளின் முன் சக்கரத்தை தூக்கிக் கொண்டு சாகசம் செய்து அபாயகரமாக ஓட்டிச் சென்ற வீடியோ காட்சியானது இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தது. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் பரணீதரன் மற்றும் செபஸ்டின் டேனியல் ஆகியோரை கைது செய்து அவர்கள் சாகசத்திற்கு பயன்படுத்திய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சாகசங்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இதுபோன்று இருசக்கர வாகனங்களில் பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் சாகசம் செய்பவர்கள் விவரங்கள் குறித்து திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் உதவி எண் 94 87 46 46 51 என்ற எண்ணிற்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.